Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
தப்புனா நீங்க எனக்கு என்ன எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம், let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இது மறுபிறவி எப்படி பேச
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
வேண்டியது?
மாணவர்களுக்கு மூடநம்பிக்கை போதனை. அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய சொற்பொழிவு. கோபத்தில் பொங்கிய ஒற்றை ஆசிரியர். முதலமைச்சர் போட்ட கண்டன பதிவு.
இது ஆன்மீக சொற்பொழிவு.
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்தில் இது அரசு பள்ளியில ஆன்மீகத்தை
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா இருக்கு.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்றது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
ஆல்
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன். What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask. There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கை பத்தி நான் சொல்லி
நீங்க என்ன சொல்லி வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா?
சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தன்னம்பிக்கை குறித்து பேச்சு என்ற அடிப்படையில் சொற்பொழிவை நடத்த ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு என்பவர் அழைத்து வரப்பட்டார். தன்னை உணர்ந்த தருணங்கள் என்ற தலைப்பில் அவர் உரையாற்றும் போது முழுக்க முழுக்க ஆன்மீகம் தொடர்பான கருத்துக்கள் குறித்து பேசியுள்ளார். அதில் உங்களுக்கு யோக தீட்சை தருகிறேன் என்று தெரிவித்ததோடு மறுபிறவி குறித்தும் மாணவர்கள் மத்தியில் பேசினார். கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முன்ஜென்ம தவறுகளால் மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறார்கள் என சர்ச்சைக்குரிய வகையில் பகுத்தறிவுக்கும் அறிவியலுக்கும் புறம்பாகவும் பேசியிருக்கிறார். இதற்கிடையில் மகாவிஷ்ணுவின் பேச்சை கேட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒருவர் அவரை அந்த இடத்திலேயே கண்டித்துள்ளார். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்து ஆசிரியரை மகாவிஷ்ணு மரியாதை குறைவாக பேசியுள்ளார். மறுபிறவி ஆன்மீகம் குறித்து பேசுவது பள்ளி மாணவர்களுக்கு மூடநம்பிக்கை ஏற்படுத்தும் என்று அங்கிருந்த ஆசிரியர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அவர்களிடம் மகாவிஷ்ணு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே மகாவிஷ்ணு பேசிய வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் அவருக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அரசு பள்ளிகளில் இது போன்ற நிகழ்வுக்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என கேட்டு விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளது.
இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தது யார்? சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அனுமதி கொடுத்தாரா அல்லது தன்னிச்சையாக இவர் நிகழ்ச்சிக்கு அழைத்து வரப்பட்டாரா என்பது குறித்து முழுமையாக விசாரணை நடத்த பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களை எடுத்துக் கூற முடியும். அதற்கு தேவையான புத்தாக்க பயிற்சியை, சமூக கல்வியை தக்க துறைசார் வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்களை கொண்டு வழங்க தேவையான முயற்சிகளை பள்ளி கல்வித்துறை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டின் எதிர்கால சந்ததியரான நம் பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களையும் வாழ்க்கை நெறிகளையும் பெற்றிடும் வகையில் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட நான் ஆணையிட்டுள்ளேன். அறிவியலே முன்னேற்றத்திற்கான வழி என பதிவிட்டுள்ளார். இதையடுத்து மகாவிஷ்ணுவின் சர்ச்சை விவகாரத்தில் இனி இதுபோன்று நடைபெறாத விதம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம் அளித்துள்ளார்.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், ஆன்மீக சொற்பொழிவா அதெல்லாம் பாடம் பண்ணி சார், மறுபிறவி பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன? சார் தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு, என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம், let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இது மறுபிறவி பத்தி பேச
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
வேண்டியது. இது ஆன்மீக சொற்பொழிவு.
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்தில் அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா,
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்றது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
ஆல்
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன். What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask. There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கை பத்தி நான் சொல்லி.
நீங்க என்ன சொல்லி வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா? யார் சொல்லி கொடுக்க முடியும்? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க. மைக் கொடுங்க, அவருக்கு மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, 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 மைக் கொடுங்க. நல்லா.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.